ஓம் சாந்தி. 31/12/2023. இன்றைய முரளியின் வரதானம்: கர்மயோகத்தில் இருக்கும் மனநிலையின் மூலம் கர்ம வினை மீது வெற்றி அடையக்கூடிய வெற்றி ரத்தினம் ஆகுக. இப்போ கர்ம வினை எந்த வழியில் வேணால் வரலாம். அது உடல் நோயாக வரலாம், இயற்கை கொடுக்கும் குழப்பமாக வரலாம், பொருளாதார சிக்கலாக வரலாம். இன்றைக்கி பாபா என்ன எடுத்துக்கிறார் அப்படின்னா, உடலுக்கு வருகின்ற நோய் மனதிற்கு வராமல் இருந்தால், மனதில் பிரபாவத்தை ஏற்படாமல் இருந்தால், மனதில் துக்கத்தை கொடுக்காமல் இருந்தால் அப்பொழுது நாம் கர்ம வினையை வென்றுவிட்டோம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வெற்றி ரத்தினமாக ஆகுங்க அப்படின்னு பாபா இன்னைக்கு வரதானம் கொடுத்திருக்கிறார். பிறகு இந்த பீடியாட்ரிஷியன், குழந்தை நல மருத்துவரெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டர் ரூமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சின்ன குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி படம் வரைந்த போஸ்டர்ஸ் இருக்கும். அப்போ அந்த குழந்தைகள் அந்த டாக்டர் ரூமுக்கு நுழையும் பொழுது ஏதோ ஒரு விளையாட்டு ஏரியாவுக்கு நுழைஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அங்கே சின்ன சின்ன விளையாட்டு பொருள்கள் வச்சுருப்பாங்க. டாக்டர் அந்த குழந்தையோட பேசிக்கிட்டே இன்ஜெக்ஷன் கொடுக்கறது கூட அந்த குழந்தைக்கு அது நடந்துதான் நடக்கலையான்னு தெரியாத மாதிரி இன்ஜெக்ஷனே போட்டு விட்டுருவாங்க. இன்னும் சின்ன குழந்தைங்களுக்கு அந்த வேக்சினேஷன் இருக்கு இல்லையா, தடுப்பூசி, அதெல்லாம் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த குழந்தை கூட விளையாடிக்கிட்டே அந்த குழந்தையுடைய மனதை தன் பால் வசீகரித்து கொண்டே அந்த இன்ஜெக்ஷனை போட்டு விட்டுருவாங்க. அப்போ உடலுக்கு ஏற்படுகின்ற துன்பமானது அந்த குழந்தைக்கு அனுபவமே ஆகலை. அதுபோல் பாபா சொல்கின்றார், யாரொருவர் தன்னுடைய கர்ம யோகி மனஸ்திதியின் மூலமாக இறைவனினுடைய அன்பில், இறைவனினுடைய அருளில் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு உடலுக்கு வருகின்ற கர்ம வினையினுடைய பாதிப்பு அனுபவமே ஆறது கிடையாது. கர்ம யோகி ஆவதன் மூலமாக உடலின் எந்த விதமான கர்ம வினையையும் அனுபவம் செய்ய வேண்டியிருக்காது. மனதில் ஏதாவது நோய் ஏற்பட்டிருந்தால் நோயாளி என்று சொல்லப்படுகிறது. உடலில் வர்ற நோய் மனதை பாதித்தால் தான் நோயாளின்னு சொல்ல முடியும். உடலில் வர்ற நோயை அவங்க சட்டை பண்ணவே இல்லை, அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்க காரியங்களை செஞ்சிட்ருக்கிறாங்க, சலிச்சுக்கிறது இல்லை. அப்படின்னா அவங்கள எப்படி நோயாளின்னு சொல்ல முடியும்? மனதில் ஏதாவது நோய் ஏற்பட்டிருந்தால் நோயாளி என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை மனம் ஆரோக்கியமாக இருக்கிறது என்றால் என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ யாரொருவர் கர்ம யோகியாக இருந்து மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறாரோ அவர்கள் என்றென்றும் ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிறார். 5 தலை கொண்ட பாம்பின் நிழலில் விஷ்ணுவை போன்ற ஞான சிந்தனையில் புன்முறுவலுடன் இருந்தால் போதும்.
இன்னைக்கு பாபா என்ன சொல்கிறாரு? உங்களுடைய பாக்கியத்தின் ரேகையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? எவ்வளவு பாக்கியம் கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மகான் ஆத்மா ஆகட்டும், தர்மாத்மாவாக இருக்கட்டும், இல்லை ராஜ்ய அதிகாரியாக கூட இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஆத்மாவோடையும் கூட நீங்கள் உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய இந்த பிராமண ஜீவன வாழ்க்கை ஜீவன் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது, எவ்வளவு பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பிராப்திகளில் மூழ்கி இருங்கள், எந்த விதமான கடின உழைப்பும் இருக்காதுங்கிறார். அப்போ கர்ம வினை வரும் பொழுது கூட நம்ம கர்ம யோகியாக இருந்தோம் என்றால், நம்ம பாக்கியத்தின் பிராப்திகளின் விஷயங்களில் மூழ்கி இருந்தோம் என்றால், பரமாத்மாவின் அன்பில் மூழ்கி இருந்தோம் என்றால், உடலுக்கு வருகின்ற எந்த விதமான கர்ம வினையின் நோயும் கூட மனதை ஒன்றும் செய்வதில்லை. அப்போ நமக்கு சக்தி பாபா கிட்டிருந்து ஆத்மாக்கு, ஆத்மா கிட்டிருந்து சூக்ஷ்ம உடலுக்கு, சூக்ஷ்ம உடலுக்கு, உடலிலிருந்து சாக்கார உடலுக்கு கிடைக்குது. அது அல்லாமல் சாக்கார உடலின் நோயினுடைய தாக்கம் சூக்ஷ்ம உடல் மூலமாக ஆத்மாவை வந்தடைவதில்லை. அங்கே சூக்ஷ்ம உடல் அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக ஆகி சாக்கார உடல் அனுபவிக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்மாவிற்கு கொண்டு சேர்க்கிறதே கிடையாது. ஸோ பாபா சொல்கிறாரு, எப்படி 5 தலை பாம்பின் மீது விஷ்ணு புன்முறுவலுடன் படுத்து ஞான சிந்தனை செய்து கொண்டிருக்கிறாரோ, அதுபோல உடலில் எத்தனை வகையான நோய் இருந்தாலும், உடல் முழுவதும் விஷமாக இருந்தாலும் கூட அது உங்களை பாதிக்காத அளவுக்கு இருந்தால் நீங்கள் கர்ம யோகியாக இருக்கிறீங்க. அப்பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் உங்களை நோயாளின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட வெற்றி ரத்தினமாக ஆகுகன்னு பாபா இன்னைக்கு வரதானம் கொடுத்திருக்கிறார். அப்புறம் பாபா சொல்கிறாரு, மேலும் கடலில் நீந்துவதற்கான வாய்ப்பு கூட கிடைக்கும். எதன் மூலம்? இந்த சிந்தனை சக்தியின் மூலம். அப்படிப்பட்ட கர்ம யோகிதான் கர்ம வினைகள் மீது வெற்றி அடைந்து வெற்றி ரத்தினமாக ஆகிறார்கள். நன்றி பாபா. ஓம் சாந்தி.